கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் வந்து சமீபமாக நம்ம அந்த இடத்துல ஒரு சீக்ரெட் இருக்குது. கணக்கன்பட்டி ஏன் இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு? இப்போ கனகம்பட்டியில் ஏன் இவ்வளோ கூட்டம்? யாரெல்லாம் உங்கள் குழந்தையோடைய எதிர்காலத்துக்காக, டாக்டருக்காக, டாக்டர் படிப்புக்காக, எம்எஸ்க்காக வெளிநாட்டு கனவில் இருக்கிறீர்களோ.
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் ரொம்ப உலக பிரசித்தியா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அவரை பத்தி உங்களுக்கு தெரிந்த தகவல்கள்?
கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் வந்து சமீபமாக நம்ம இந்த கலியுகத்தில் மக்களோட மக்களாக ஒரு மக்களால் பார்க்கப்பட்ட, மக்களால் நேரடியாக பார்த்து பேசப்பட்ட ஒரு மகான் தான் சொல்லணும். கணக்கன்பட்டி சமாதி தான் நிறைய பேருக்கு தெரியும். அவர் வாழ்ந்த வீடு, இருந்த வீட்டுக்கெலாம் நான் போயிருக்கேன். அங்கேருந்து லைவ் வீடியோலாம் போட்டிருக்கேன். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம் மேபி நிறைய பேருக்கு. ஸோ கணக்கன்பட்டி சுவாமிகள் அவருடைய வசனங்கள்லாம் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. எது கேட்டாலும் சிம்பிளாக ரெண்டு வரியில் தான் ஆன்சர் சொல்லுவார். அந்த இடத்துல ஒரு சீக்ரெட் இருக்குது. கணக்கன்பட்டி ஏன் இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு? இப்போ கனகம்பட்டியில் ஏன் இவ்வளோ கூட்டம் அப்படின்னா, நீங்கள் அதை வாஸ்து ரிலேட்டடாக பார்க்குறவங்களுக்கு அந்த இடம், அந்த இடத்தோடைய இருக்கக்கூடிய சீக்ரெட், அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரகசியங்கள் நிச்சயமாக புரியும். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் கிட்ட போய் தங்கிட்டு வரவங்களுக்கு வெளிநாட்டுக்கு உடனடியாக கிளம்பக்கூடிய ஒரு யோகம் உண்டு. நீங்கள் கடன் தீருது, நோய் தீருது, அதெல்லாம் அந்த சாப்டர்லேயே வரல. அதெல்லாம் உங்களுடைய மனம் சார்ந்த விஷயம். அவருடைய அருளால் உங்களுக்கு பல அற்புதங்கள் நிகழலாம். நான் என் கிளைண்ட்டுக்கு சொல்கிற ஒரே விஷயம், சார் பையன் படிப்புக்காக வெளிநாடு போகணும், தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு போகணும், கனகம்பட்டியில் போய் ஒரு நைட்டு தங்கிட்டு வர சொல்லுங்கள், அடுத்த 45 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே விசா வந்துடும். அந்த ஒரு அற்புதம் அங்கே இருக்குது. ஏன்னா அவர் வாழ்ந்த காலங்களில் ஒரு மூட்டையை இழுத்துக்கிட்டே சுற்றியிருக்கார். இதுதான் அங்கே வாட்ச் பண்ணணும். ஒரு பரிகாரம் என்பது ஜஸ்ட் லைக் தட்டுன்னு அடிச்சுட்டு போகிறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய அனைத்துமே பச்சை நிறங்களாக இருக்கும். பச்சைனா புதன் இல்லையா? புதன்னா படிப்பு, புதன்னா பிஸ்னஸ். ஏன் நல்லா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அவர் என்ன பண்ணியிருக்கார், ஒரு மூட்டையை இழுத்துக்கிட்டே சுற்றி இருக்கார். என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் அடிக்கடிக்கு கனகம்பட்டியை ஐயாவை பார்த்து மீட் பண்ணி அவங்க வீட்டில் சாப்பிட்டுலாம் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. அவங்க அடிக்கடிக்கு சொல்லுவாங்க என்கிட்ட, ஐயா இருக்கும்போதே நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு. அவருடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அந்த இடத்தில் தங்கும் ஒரு நபருக்கு, அந்த இடத்தில் தங்கி ஒரு இரவு தங்கிட்டு வர ஒரு நபருக்கு வெளிநாட்டில் விசா கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இது வந்து சார் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. எந்த ஒரு விஷயமே நம்ம அறிவுக்கு மேலே ஏற்றி நடக்குமா, செஞ்சு தான் பார்க்கலாமே, சொல்கிறாங்களே கேட்டு தான் பார்க்கலாமே, தயவு செஞ்சு அப்படி போகாதீங்க. இறைவன்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம அப்படி விளையாடக்கூடாது. சரணாகதி அடைஞ்சால் உண்மை. எந்த ஒரு விஷயமே சரணாகதி அடைகிறவங்களுக்கு மட்டும்தான் அது பாசிபிள். பண்ணி பார்க்கலாம், செஞ்சு பார்க்கலாம், எவ்வளோ போயிட்டு எவ்வளோ செஞ்சுட்டு இதையும் பண்ணி பார்க்கலான்னா அது கண்டிப்பாக அது நடக்காது. மூட்டை சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு மகான்.
அவர் வந்து ஷார்ட் பீரியடில் கிட்டத்தட்ட 2021, 22, 23 இந்த லாஸ்ட் 3 வருஷத்தில் 24 மணி நேரமும் அன்னதானம் போடக்கூடிய ஒரு இடம். மக்களுடைய எவ்வளோ பேர் சேவை செய்கிறாங்க, எவ்வளோ பேர் அங்கே வந்து வாலண்டியர்ஸ், அவ்வளோ மக்கள் வந்து போகிற இடம் இன்னமும் பயங்கரமாக நீட்டாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக அந்த நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஏன் வெளிநாடுக்கு ஒரு மனிதன் போய் தங்கினா அந்த வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றத ஒரு போர்டு வச்சு வாஸ்து மூலயமா நிச்சயமாக நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு வெளிநாட்டில் எனக்கு வேலை வாய்ப்பு உண்டா, வெளிநாடு செல்லும் யோகம் உண்டான்னு யாருக்குன்னா கேள்விகள் இருந்ததுன்னா நேராக கிளம்பி பழனியில் இருக்க கனகம்பட்டி ஐயா போயிட்டு அங்கே நைட்டு தங்குங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். கனகம்பட்டி ஐயா வந்து வாழும்போதே ஒரு மகானாக வாழ்ந்திருக்கார். அவர் முக்தி அடைஞ்சிருக்கார். அதனால் அந்த இடத்துக்கு அவ்வளோ பெரிய வைப்ரேஷன் இருக்குது. அவருடைய ஹிஸ்ட்ரி எல்லாம் எனக்கு ஃபுல்லாகவே தெரிந்தாலும் இப்பொழுது என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அங்கே போய் தங்கினீங்கன்னா வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். இது ஜோதிடம் இல்லாமல் வாஸ்து இல்லாமல் ஆன்மீக ரீதியாக ஒரு நாள் பேசும்போது அவர் வாழ்ந்த காலம், இருந்த வீடு எல்லாத்தையுமே ஒரு நாள் நிச்சயமாக நான் உங்களுக்கு வீடியோவிலே காட்டுறேன். அவர் இருந்த வீட்டுக்கு யாருமே போக மாட்டேறீங்க. மெயின் ரோட்லேயே ரைட் ஹேண்ட் சைடு அவர் இருந்த வீடு நான் போயிருக்கேன். ரொம்ப பழமையான வீடு, ஒரு மரம் இருக்கும். அந்த இடத்த ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க. எல்லாருக்கும் அவர் சமாதியான இடம் தான் தெரியும். ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா இடது பக்கம் திரும்பினா சமாதி, வலது பக்கம் திரும்பினா அவர் இருந்த வீடு. அனைவருமே முடிஞ்சால் வீட்டுக்கும் போங்க. மிகப்பெரிய ஒரு மகான், நம்மில் வாழ்ந்து மறைந்த ஒரு மகான், மறையில் என்ன வாழ்ந்து கொண்டிருக்கிறவருடைய மகான். அங்கே போய் நைட்டு தங்கினீங்கன்னா வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 24 மணி நேரம் அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு இடம் என்பதால் உண்மையிலே அது மிகவும் நம்ம வந்து அதை அந்த இடத்தோடைய புனிதத்தன்மையை உணரணும் எல்லாருமே. நைட்டு 12 மணிக்கு போனோம் நாங்கள் லாஸ்ட் டைம். இப்போது ரீசெண்டாக ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நாங்கள் போயிட்டு சபரிமலையிலேருந்து வரும்போது செம்பட்டியிலேருந்து லெஃப்ட் எடுத்து தித்துப்பட்டி ராஜகாளியம்மனை பார்த்துட்டு பாதாள செம்பு முருகரை பார்த்துட்டு டைம் ஆயிடுச்சு. 12 மணிக்கு போகிறேன் கனகம்பட்டி ஐயா வீடு. நேராக கூட போய் முதல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் சாமி பார்க்க வச்சாங்க. அந்த மாதிரி ஒரு இடம். நிச்சயமாக கனகம்பட்டி ஐயா வந்து சாதாரண கடவுளில் மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை ஒவ்வொரு மாதமும் செஞ்சுட்டுருக்காரு. அவங்களுடைய பக்தர்களுக்குமே நல்லா தெரியும் கனகம்பட்டி ஐயாவுடைய அதிசயம் வந்து. என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. டெய்லி அவங்க வீட்டில் ஒரு வெட்டிக்கிளி பூச்சி வந்து உள்ளே பூஜை ரூமில் உட்காந்துட்டு அழகாக தலை மேலே உட்காந்துட்டு பறந்துடும். எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. அவங்க வந்து அதை கனகம்பட்டி ஐயாவினே சொல்கிறாங்க அந்த வெட்டுக்கிளி பூச்சை. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட கனெக்ட் ஆகுன்றது தான் உண்மையான விஷயம். யாரெல்லாம் உங்கள் குழந்தையோடைய எதிர்காலத்துக்காக, டாக்டருக்காக, டாக்டர் படிப்புக்காக, எம்எஸ்க்காக வெளிநாட்டு கனவில் இருக்கிறீர்களோ, ஒரு நாள் உங்கள் குழந்தைய கூப்பிட்டு போயிட்டு வெளியே அங்கே தங்கிட்டு வாங்க. கனகம்பட்டி ஐயா திருவருளால் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ விசா வந்துடும். இதுதான் உண்மையான விஷயம்.
ரொம்ப அருமையான தகவல் சார். கனகம்பட்டி ஐயாவை பத்தி ரொம்ப அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க. அவருடைய இல்லமும் பக்கத்திலே இருக்கு, நிச்சயமா எல்லாரும் போங்கன்னு ஒரு அற்புத செய்தி சொல்லியிருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி.